நம்ம நாட்டில் விஞ்ஞானிகள் உருவாகுவதை விட சாமியார்கள் தான் ரொம்ப அதிகம் உருவாகுறாங்க. திடீர் திடீர்னு வர்றான். கையாட்டி விபூதி வளைக்கிற சாய்பாபா கையாட்டி ஒரு பூசணிக்க வரவழைக்க முடியுமான்னா, சர்படி தியாகராயர் கூட்டத்தில் நின்று தான் கும்பாபிஷேகத்தை பார்க்கிறார். பார்த்த தியாகராயர் அப்படியே திரும்பி பார்க்கும்போது அவர்கிட்ட பியூனா வேலை பார்க்கிறவன் விஐபி நாற்காலியில் உட்கார்ந்துருக்கான். ஏண்டா நம்ம பத்தாயிரம் கொடுத்துருக்கோம், மாநகராட்சியின் மேயர் நம்மளை வெளியில நிக்க சொல்றான், நம்மள்ட்ட பியூனா வேலை பார்க்கிறவனை நாற்காலியில உட்கார வச்சிருக்கான்னு கோபம் வந்த உடனே தான் பார்ப்பான் ஒருபோதும் தன்னுடைய பிறவி குணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டான். இதே சென்னையில பார்ப்பன சங்க இளைஞர் மாநாட்டுக்கு பெரியார் கூப்பிட்டார். பெரியார் அந்த மாநாட்டுக்கு பேச போனார். உங்களை விட எங்களை மேலானவர்களாக நீங்க கருதணும். நான் பேச வரல, நான் என்ன கேட்க வந்திருக்கேன்னா, எங்களையும் நீங்க மனுஷனா மதிங்க. எங்களை மலத்தை விட இழிவாகத்தான் நீங்கள் கருதுகிறீர்கள். உடம்புல எந்த இடத்துல மலம் படுதோ அந்த இடத்த மட்டும்தான் தண்ணி ஊத்தி சுத்தப்படுத்துறோம். ஆனா ஒரு மனுஷன் தொட்டா உடம்பே குளிக்கணும்னா நாங்கள் மலத்தை விட இழிவானவர்களா? நாராயண ஐயா ஒரு தீர்மானம் கொண்டு வர, என்ன தீர்மானம்னா, இனிமேல் பார்ப்பனர் வீட்டு கக்கூசே தாழ்த்தப்பட்டவன் சுத்தம் செய்யக்கூடாது. தாழ்த்தப்பட்டவன் எங்க மலத்தை தொட்டா எங்க மலம் தீட்டாயிடும். மதுரவாயல் பகுதியில் திராவிடர் கழகத்தின் சார்பில் அவ்வப்போது நாட்டில் எந்த பிரச்சனை மேலோங்குகிறதோ அந்த பிரச்சனையிலே ஒரு தீர்க்கமான முடிவை மக்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக நாம் தொடர் கூட்டங்களை நடத்தக்கூடியவர்கள். இன்றைய கூட்டத்தில் நம்முடைய தோழர்கள் அப்படி ஏற்பாடு செய்து தொடக்க நிகழ்ச்சியாக உங்கள் மத்தியிலே தோழர் நாத்திகன் அவர்கள் மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சியை மிக சிறப்பாக செய்து காட்டினார். நீங்கள் எல்லாம் ரொம்ப வியப்போடும் ஆச்சரியத்தோடும் அவர் செஞ்சதெல்லாம் பார்த்தீங்க. இந்த மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சியிலிருந்தே நான் தொடங்கலாம் அப்படிங்கிறதுனாலதான், ஏன்னா இந்த மேஜிக் அப்படிங்கிற இதை கண்டுபிடிச்சவனே யாருன்னா வெளிநாட்டுக்காரன். ஏன் வெளிநாட்டுக்காரன் இதை கண்டுபிடிச்சான்னா, அப்பெல்லாம் நம்ம ஆளு பதினாறு மணி நேரம் வேலை பார்த்தால், பதினாறு மணி நேரம் வேலை பார்த்த போது பொழுதுபோக்குவதற்கு அவங்களுக்கு வேறு எந்த சாதனங்களும் கிடையாது. சினிமாவோ நாடகமோ கலை நிகழ்ச்சிகளோ எதுவுமே கிடையாது. அப்ப அவன் என்ன பண்ணான்னா, இதை போன்ற நிகழ்ச்சிகளை செய்து காட்டி மக்கள் கூடக்கூடிய இடத்துல மகிழ்ச்சியுற செய்தான். அதற்கு வெளிநாட்டுக்காரன் வச்ச பேர் என்னன்னா மேஜிக்னு பேர் வச்சான்.
நம்மால போய் அதை கத்துக்கிட்டு வந்து அதுக்கு என்னென்ன பேர் வச்சான்னா, குரக்கழி வித்தன்னா, மை வேலைன்னா, மாந்திரிக வேலைன்னா, மந்திரம்னா, இதுக்கு பல பேர் நம்மால் வச்சான். இன்னைக்கு பல பேர் இதை வச்சுதான் பொழப்பு நடத்துறான். நம்ம நாட்டுல பல பேர் இதை வச்சுதான் பொழப்பு நடத்துறான். அது இப்ப நம்ம நாட்டுல விஞ்ஞானிகள் உருவாகுவதை விட சாமியார்கள் தான் ரொம்ப அதிகம் உருவாகுறான். திடீர் திடீர்னு வர்றான். திருச்சியில பிரேமானந்தா, புட்டபுரத்துல சாய்பாபா, காஞ்சிபுரத்துல சங்கராச்சாரி, மேல்மருவத்தூர்ல பங்காரடிகள், திருச்சியில ஜெயந்தி மாதா, விழுப்புரத்துல பார்வதி, வேடச்சந்தில வேலுச்சாமி, மேலூர்ல சேகரன், தஞ்சாவூர்ல செல்வராஜ், மார்த்தாண்டத்துல ஜான் சோசப்பு, சேலத்துல ஜெயராஜ், குட்டிசாமியார் பரணிதரன், யாகவ முனிவர், சிவசங்கர் பாபா, சுருட்டி சாமியார், பீடி சாமியார், பீரு சாமியார், பான்பராக் சாமியார், ஒயின் சாமியார், ரம் சாமியார், நித்யானந்த சாமியார், நிவேதி சாமியார், ஸ்ரீகுமர சாமியார்னு பல சாமியார் இருக்கான். இப்ப எல்லா சாமியாருக்கும் என்ன வேலைன்னா, இதெல்லாம் கத்து வச்சுக்கிட்டு மக்களை எப்படி ஈஸியா ஏமாத்தலாம். இங்க கூட அவர் சொன்னார் பாருங்க, கையை ஆட்டினா புட்டபர்த்தி சாய்பாபா விபூதி வரவழைப்பார். ஆனா கையாட்டி விபூதி வரவழைக்கிற சாய்பாபா கையாட்டி ஒரு பூசணிக்க வரவழைக்க முடியுமான்னா முடியாது. காரணம், இந்த கைக்குள்ள எந்த பொருளை மறைக்க முடியுமோ அந்த பொருளை தான் அவரால் கொடுக்க முடியும். இன்னும் உங்களுக்கு வெளிப்படையா சொல்றேன், இங்க கூட நாத்திகம் செஞ்ச போது நீங்க வியப்பா பாத்தீங்க. இதை விட ஆச்சரியமா செய்வார், இதை விட வியப்பா செய்வார். உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், காலையில் வெட்டப்பட்ட ஆட்டு தலைய இந்த நேரத்துக்கு இந்த மேடையில கத்த வைப்பான். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். காலையில வெட்டப்பட்ட ஆட்டுத்தலை, செத்து போன ஆட்டுத்தலை எப்படி கத்தும், எப்படி கத்த வைக்க முடியும் நீங்க நினைக்கலாம். கத்த வைப்பான், யாரு வேணாலும் கத்த வைக்கலாம், வேற ஒண்ணும் இல்லை. அவன் என்ன பண்றான்னா, ஒரு வெட்டப்பட்ட ஆட்டுத்தலையை வாங்கி இந்த மூளை பகுதி இருக்கு பாருங்க, மூளை பகுதியை மட்டும் அறுத்து மூளையை வெளியில எடுத்துட்டு மூளை இருந்த இடத்துல உயிரோடு இருக்கிற ஒரு தவளையை பிடிச்சி உள்ள வச்சு தச்சு போடுறான். அது கத்துமானா கத்தாது, அது பேசாம தான் இருக்கும். இப்ப மேடையில என்ன பண்ணுவான்னா, ஒரு டேபிளை போட்டு ஒரு தாம்பலத்தை வச்சு இந்த ஆட்டு தலையை தூக்கி அதுல வச்சிருவான். நீங்க எல்லாம் வியப்பா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த ஆட்டு தலையில மேலே அவன் பூவை சுத்தி இருப்பான், குங்குமம் துண்ணூறு சந்தனம் எல்லாம் பூசி வச்சிருப்பான். கத்துமான கத்தாது, அது பேசாம தான் இருக்கும். அதை கத்த வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான் அப்படின்னா, சாம்பிராணி புகையை போட்டு இந்த ஆட்டுடைய மூக்கு பகுதியில் கொண்டு போய் பிடிப்பான்.
இந்த சாம்பிராணி புகை என்ன முன்ன இந்த மூக்கு துவார வழியா நேரா எங்க போகும்னா மூளைக்கு போவோம். மூளையில யார் இருக்கான்னா தவளை இருக்கு. இந்த புகையை தாங்க முடியாம தவளை கத்த ஆரம்பிக்கும். அது ஆடு கத்துதான் தவளை கத்துதாங்கிறத பத்தியெல்லாம் ஆராய்ச்சி கிடையாது. உடனே கத்திட்டு நம்மளால ஆச்சரியப்படுவோம். இப்படியெல்லாம் ஏமாற்றக்கூடியதை கண்டு ஏமாறக்கூடாது என்பதற்காகத்தான் தோழர் நாத்திகன் அவர்கள் மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சியை ஒரு அறிவியல் பூர்வமான விளக்கமாக இங்கே செய்து காட்டினார்கள். திராவிடர் கழகத்தை பொறுத்தவரையிலும் நண்பர்கள், அரசியல் பார்வை கொண்டு எதையும் பார்ப்பதை விட நாம் சமூக பார்வை கொண்டு பார்க்கக்கூடியவர்கள். எனவே அப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய காலகட்டத்தில் இந்த பரப்புரையினுடைய நோக்கத்தை உரையாற்றிய தோழர்கள்லாம் உங்கள்கிட்ட பேசுனாங்க. ஏன் இந்த இயக்கத்தை பெரியார் தொடங்கினார், தொடங்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்க இதை மட்டும் ஒப்பிட்டு பாருங்க. சுயமரியாதை இயக்கம் என்பதை பெரியார் தொடங்குவதற்கு முன்பு இந்த மண்ணில் தொடங்கப்பட்டது திராவிடர் சங்கம். திராவிடர் சங்கம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல நடேசனார் அவர்கள் தொடங்கினார். நடேசனார் தொடங்கிய அந்த திராவிடர் சங்கம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில அதனுடைய பெயரை திருத்தி திராவிடர் மாணவர் இல்லம் என அதற்கு பெயர் சூட்டினார்கள். ஏன் திராவிடர் சங்கம் என்பது திராவிடர் மாணவர் இல்லமாக அதற்கு பெயர் மாற்றப்பட்டது அப்படின்னா, இன்னைக்கெல்லாம் நம்ம பிள்ளைங்க கல்லூரியில படிக்கிறோம். கல்லூரியில படிக்கிற மாணவர்களுக்கு இன்றைக்கு விடுதி வசதி, ஹாஸ்டல் வசதி இன்னைக்கு உண்டு. அன்றைக்கெல்லாம் விடுதிகள் கிடையாது. அதனாலதான் நடேசனார் என்ன பண்ணார்னா, பார்ப்பனர் அல்லாத தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் இந்த இல்லத்தில் தங்கி படிக்கலாம் என்பதற்காகத்தான் திராவிடர் மாணவர் இல்லம் என அதோட பெயரை மாற்றினார். அதுல தங்கி படிச்சவங்க தான் காலப்போக்கில் இந்த நாட்டில் மிக உயர்ந்த பதவிக்கு வந்தார். அந்த திராவிடர் மாணவர் இல்லத்தில் தங்கி படித்தவர் தான் பிற்காலத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக டி எம் நாராயணசாமி பிள்ளை என்பவர் பொறுப்பேற்றார். அந்த திராவிட மாணவர் இல்லத்தில் தங்கி படித்தவர் தான் பிற்காலத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாக சுப்பிரமணிய நாடார் என்பவர் பொறுப்பேற்றார். எனவே அது நம்முடைய பிள்ளைகள் படிப்பதற்காக அதன் பெயரை மாற்றினார். அந்த அமைப்பு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய நல உரிமை சங்கமாக அது உருப்பெற்றன.
ஏன் அது தென்னிந்திய நல உரிமை சங்கமாக உருப்பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இந்த மாநிலத்தின் ஆட்சியை கைப்பற்றியது. இந்த வரலாற்றெல்லாம் நாம் புரட்டுகிற போது மூன்று தலைவர்களை திராவிட இயக்க வரலாற்றிலே மிக முக்கியமாக குறிப்பிடுவார். ஒன்னு நடேசனார், இன்னொன்னு டி எம் நாயர், இன்னொருவர் சர்பிட்டி தியாகராயர். இந்த இயக்கங்கள் தொடங்குகிற போது, நீதி கட்சி ஆட்சிக்கு வருகிற போது தந்தை பெரியார் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறார். இதுல வேடிக்கை என்ன அப்படின்னா, ஏன் இந்த அமைப்பு தொடங்கப்பட்டது என்பதையும் திராவிடர் இயக்க உணர்வுள்ள தோழர்கள் அடிப்படையில இரண்டை நாம் தெரிந்து கொள்ளணும். ஒன்னு, டி எம் நாயர் அவர்கள் சென்னையில் பேசிய பேச்சு. இன்னொன்னு, சர்பிட்டி தியாகராயர் அவர்கள் தந்த நான் பிராமின் மேனிபெஸ்டோ என்கின்ற பார்ப்பனர் அல்லாதார் அறிக்கை. இது ரெண்டையும் நாம் எல்லோரும் படிச்சிருக்கணும். ஏன் எல்லோரும் படிச்சிருக்கணும் அப்படின்னா, நண்பர்களே, சர்பிட்டி தியாகராயர் இந்த சென்னையின் மேயராக இருந்தவர். இந்த சென்னையின் மேயராக இருந்த சர்பிட்டி தியாகராயர் தான் சென்னையில் இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலுடைய கும்பாபிஷேகத்திற்கு பத்தாயிரம் நன்கொடை கொடுக்கிறார். அப்ப பத்தாயிரம், அப்ப பத்தாயிரம்னா இப்ப பல லட்சம் நன்கொடை கொடுக்கிறார். அவர் கடவுள் நம்பிக்கையாளர், மிக செல்வேந்தர். பத்தாயிரம் நன்கொடை கொடுத்துட்டார். கொடுத்தவர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போறார். கும்பாபிஷேகம் நடக்குது. கும்பாபிஷேகத்துக்கு போறவர் யாருன்னா மேயர், மாநகரத்தின் தந்தை. ஆனா சர்பிட்டு தியாகராயரை கூட்டத்தோட கூட்டமா நின்னு கும்பாபிஷேகத்தை பார்க்க சொல்றான். கும்பாபிஷேகத்துல விஐபி இருக்கையும் நாற்காலியும் போட்டிருக்கான். சர்பிட்டி தியாகராயர் கூட்டத்தில் நின்று தான் கும்பாபிஷேகத்தை பார்க்கிறார். பார்த்த தியாகராயர் அப்படியே திரும்பி பார்க்கும்போது அவர்கிட்ட பியூனா வேலை பார்க்கிறவன் விஐபி நாற்காலியில உட்கார்ந்திருக்கான். அப்பதான் சர்பிட்டி தியாகராயருக்கு கோபம் வருது. ஏண்டா நம்ம பத்தாயிரம் கொடுத்திருக்கோம், மாநகராட்சியின் மேயர் நம்மளை வெளியில நிக்க சொல்றான், நம்மள்ட்ட பியூனா வேலை பார்க்கிறவனை நாற்காலியில உட்காந்துருக்கான்னு கோபம் வந்த உடனே தான் அது வரையிலேயே நண்பர்களே நடேசனாரோடு எதிர்ப்பு தன்மையில் இருந்தவர் சர்பிட்டி தியாகராயர். அவருக்கு எதிர்பார்ந்தவர். கார்ல ஏறி உட்கார்ந்து தன்னுடைய ஓட்டுநரை பார்த்து சொன்னார், நேரா காரு நடேசனார் வீட்டுக்கு வர்றான்னார்.
காரு நடேசனார் வீட்டுக்கு போனுச்சு. அவங்க ஒன்னா சேர்ந்துதான் இந்த அமைப்பு என்பதை கட்டமைத்தார்கள். அதே போல்தான் நண்பர்களே, டி எம் நாயர் சென்னை பொதுக்கூட்டத்தில் அன்றைக்கு பேசிய பேச்சு இன்னைக்கு பொருந்தும். நீங்க எல்லாரும் படிக்கணும். பார்ப்பனர்களை பற்றி அன்றைக்கே டி எம் நாயர் சொன்னார். பார்ப்பனர்கள் யார் அப்படின்னா, நாமெல்லாம் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த போது நமது வீட்டில் திருடன் புகுவதை போல ஆரிய இனம் நம்முடைய நாட்டில் புகுந்து விட்டது. பார்ப்பனர்கள் காலத்தால் திருந்துவார்களா? அதுக்கு டி எம் நாயர் பதில் சொல்லுகிறார். சிறுத்தை தன் உடலில் இருக்கிற புள்ளியின் நிறத்தை மாற்றிக்கொண்டாலும் மாற்றிக்கொள்ளுமே தவிர பார்ப்பான் ஒருபோதும் தன்னுடைய பிறவி குணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டான் என சொன்னவர் டி எம் நாயர். எனவே அப்படிப்பட்ட தன்மையில் தான் நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு காங்கிரஸ் கட்சியில் இருந்த பெரியார் நீதி கட்சியின் சாதனைகளை பாராட்டுறார். நீதி கட்சி என்ன சாதிச்சிச்சு அப்படின்னா, நீதி கட்சி ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகுதான் நண்பர்களே, கோயில் என்பது பார்ப்பனர்களுடைய கூடாரமாக பெருச்சாலியாக இருந்து கோயில் சொத்துக்களை எல்லாம் சுருண்டி விழுங்கக்கூடிய தன்மையில் இருந்ததை தடுப்பதற்கு அரசு கட்டுப்பாட்டில் கோயில் சொத்துக்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்து அறநிலையத்துறை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கியது நீதி கட்சி. இன்னைக்கு உலகத்தில் வளர்ச்சி பெற்ற நாடு அமெரிக்கா சொல்லுகிறோம். வளர்ச்சி பெற்ற நாடான அமெரிக்காவில் கூட பெண்களுக்கு வாக்குரிமை என்பது மறுக்கப்பட்டிருந்த காலத்தில் முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை என்பதை வழங்கிய கட்சி நீதி கட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நீதி கட்சி தான் பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தது. இந்த நீதி கட்சி ஆட்சியில தான் இன்னும் பல சாதனைகளை நண்பர்கள் அவர்கள் செய்கிற போது வேடிக்கையா நீங்க பாத்தீங்கன்னா, மருத்துவ கல்லூரி படிப்பிற்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும்னா அன்னைக்கு பனகல் அரசர் தான் ஒரு உத்தரவு போட்டார். மருத்துவ படிப்பிற்கும் சமஸ்கிருதத்திற்கு எந்த தொடர்பும் கிடையாது, அதனால சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என முதன் முதலில் அரசாணை பிறப்பித்த பெருமை நீதி கட்சிக்கு தான் உண்டு. இதுல பெரிய வேடிக்கை என்ன அப்படின்னா, இந்த அரசாணை எல்லாம் பிறப்பித்தவர் பனகல் அரசர்.
பார்ப்பனர்கள் இந்த பனங்கலரசர் வந்து சந்திச்சாங்க. சந்திச்சு, நாங்க மதுரையில ஒரு பார்ப்பன சங்க மாநாடு நடத்தினோம், அந்த மாநாட்டில் நீங்க வந்து கலந்துகிட்டு பேசணும் கூப்பிட்டார். பனங்கலரசர் பார்ப்பன சங்க மாநாட்டுக்கு போனார். மாநாட்டில் முதலமைச்சர் உட்கார்ந்து இருக்காரு. எல்லா பார்ப்பனர்கள் பேசுறாங்க. என்ன தெரியுமா பேசுறான்? பனங்கலரசரை இழிவுபடுத்தி, கொச்சைப்படுத்தி, கேவலப்படுத்தி எல்லா பாப்பானும் பேசுறான். பேசுற எந்த பாப்பானும் தமிழ்ல பேசல, எல்லாம் சமஸ்கிருதத்துல பேசுறான். ஏன்னா பனங்கலரசருக்கு சமஸ்கிருதம் தெரியாது, அதனால அதுல அந்த ஆளை திட்டுவோம் அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கான். பனங்கலரசர் அமைதியா உட்கார்ந்திருக்கார். நிறைவாக முதலமைச்சர் உரையாற்றுவார் அப்படின்னு கூப்பிடுறார். பனங்கலரசர் பேச வர்றார். பேச்சை தொடங்கிய பனங்கலரசர் தொடக்கத்திலிருந்து முடிக்கிற வரையிலையும் சமஸ்கிருதத்திலேயே பேசினார். ஏன்னா சமஸ்கிருதத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர் பனங்கலரசர். பாப்பானுக்கு அதிர்வலை வந்தது. நீங்க பனங்கலரசு மட்டும் இல்ல, பெரியாரே பார்ப்பன சங்க மாநாட்டில் கலந்திருக்கார். பல பேருக்கு தெரியாது, இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். இதே சென்னையில பார்ப்பன சங்க இளைஞர் மாநாட்டுக்கு பெரியார் கூப்பிட்டார். பெரியார் அந்த மாநாட்டுக்கு பேச போனார். பேச போன பெரியார் மேடையில் உட்கார்ந்திருக்கார். எல்லா பார்ப்பனர்களும் பெரியாரை எரிக்கிறது போல பார்க்கிறான். பெரியாரை பேச கூப்பிட்டுன்னு ஐயா சொன்னார், பார்ப்பனர்களே, நீங்க என்ன பார்க்கிற பார்வை எனக்கு புரியுது, ஆனா நான் என்ன பேச வந்திருக்கேன் தெரியுமா? உங்களை விட எங்களை உயர்ந்தவனா சொல்லணும் நான் சொல்ல வரல. உங்களை விட எங்களை மேலானவர்களாக நீங்க கருதணும் நான் பேச வரல. நான் என்ன கேட்க வந்திருக்கேன்னா, எங்களையும் நீங்க மனுஷனா மதிங்க. கேட்ட ஐயா சொல்றார், எங்களை நீங்க மனுஷனா மதிக்கல, எங்களை மலத்தை விட இழிவாகத்தான் நீங்கள் கருதுகிறீர்கள். மலம் கூட கையில பட்டா கையை தான் கழுவுறோம், மலம் காலில் பட்டா காலை தான் கழுவுறோம். உடம்புல எந்த இடத்துல மலம் படுதோ அந்த இடத்த மட்டும் தான் தண்ணி ஊத்தி சுத்தப்படுத்துறோம். ஆனா ஒரு மனுஷன் தொட்டா உடம்பே குளிக்கணும்னா நாங்கள் மலத்தை விட இழிவானவர்களா? மலத்தை விட கேவலமானவர்களா? இன்னும் நான் உங்களுக்கு ஆதாரம் சொல்றேன். இந்த நாட்டில் எப்படி தெரியுமா வச்சிருந்தான்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு கும்பகோணம் நகராட்சிக்கு தலைவர் சாம்பசிவ ஐயர். இன்னைக்கு உங்களுக்கு யாருக்கா சந்தேகம் இருந்தா கும்பகோணத்துல போய் இறங்கி அண்ணாந்து பாருங்க. கும்பகோணம் பேருந்து நிலையத்துக்கு பேரு சாம்பசிவ ஐயர் பேருந்து நிலையம் தான். சாம்பசிவ ஐயர் சேர்மன்.
நகர்மன்ற உறுப்பினர் யாருன்னா நாராயணசாமி ஐயர் ஒருத்தர் உறுப்பினர். அந்த நாராயணசாமி ஐயர் ஒரு தீர்மானம் கொண்டு வர்றார். என்ன தீர்மானம்னா, இனிமேல் பார்ப்பனர் வீட்டு கக்கூசே தாழ்த்தப்பட்டவன் சுத்தம் செய்யக்கூடாது. தாழ்த்தப்பட்டவன் எங்க மலத்தை தொட்டா எங்க மலம் தீட்டாயிடும். உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கும்பகோண நகராட்சியின் குறிப்பேட்டில் இந்த தீர்மானம் இன்னைக்கு இருக்கு. இல்லைன்னு யார வேணாலும் மறுக்க சொல்லுங்க பாப்போம். மலத்தை தொட்டா மலம் தீட்டாயிடும்னா. அப்பதான் பெரியார் கேட்டார், நாங்க மலத்தை விட இழிவானவர்களா? கேட்டது ஐயா சொன்னார், பார்ப்பனர்களே என்னுடைய காலத்திற்குள்ளாக நீங்கள் திருந்துங்க சொல்லிட்டு ஐயா சொல்றார். நான் இந்த கூட்டத்துல சொல்றேன், எங்கள்ல இருந்து நாலு பெரிய மனுஷன் வர்றோம். பெரியார் இயல்பா பேசுறார். எங்கள்ல இருந்து நாலு பெரிய மனுஷன் வர்றோம், உங்கள்ல இருந்து நாலு பெரிய மனுஷன் வாங்க, பொது வெளியில ஒரு ஜமுக்களத்தை விரிப்போம். ஐயா சொல்ல, பொது வெளியில ஒரு ஜமுக்களத்தை விரிப்போம், உட்கார்ந்து நீங்களும் நாங்களும் பேசுவோம், பேசி ஒரு முடிவுக்கு வந்துருவோம். இல்லைன்னா காலம் இப்படியே போகாது. எனக்கு பிறகு வருகிற சந்ததியினர் உங்களுக்கு திருந்துவதற்குரிய வாய்ப்பை தரமாட்டார்கள் சொல்லிட்டு ஐயா சொல்றார். நாங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? நாங்கள் கருவேல் முல்லை போன்றவர்கள். நீங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? வாழை இடையை போன்றவர்கள். வாழை இலை முள்ளுல பட்டாலும் முள்ளு போய் வாழை இலையில பட்டாலும் நட்டம் வாழை இலைக்கு தான். நீங்க எங்கள்கிட்ட மோதினாலும் அல்ல நாங்க உங்கள்கிட்ட மோதினாலும் நட்டம் உங்களுக்கு தான். எனவே திருந்திருங்க ஐயா அன்னைக்கே சொன்னார். ஏன்னா அப்படிப்பட்ட பார்ப்பனர்கள் இன்றைய வரையிலும் அவங்க திருந்துவதாகவே இல்லை, மாறுவதாகவே இல்லை. எனவே நீதி கட்சி பல சரித்திரத்தை படைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல தான் முத்தையா முதலியார் முதன் முதலில் நமக்கு இடஒதுக்கீடு என்பதை வழங்கினார். அப்படி பெறப்பட்டு ஒரு சரித்திரத்தை நீதி கட்சி உருவாக்கி கொண்டிருந்த போது பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ் கட்சியில சேர்ந்து காந்தியார் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு இருபத்தி ஐந்து வரையிலும் காங்கிரஸ்ல பெரியார் போராடுறார். திருநெல்வேலி காங்கிரஸ் மாநாட்டில் பெரியார் ஒரு தீர்மானம் கொண்டு வர்றார். பார்ப்பனர் அல்லாத பிள்ளைங்க படிப்பதற்கு கம்யூனல் ஜீவோ, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ தீர்மானம் திருநெல்வேலி காங்கிரஸ் மாநாடு ஏற்க மறுக்கிறது.
அதற்கு அடுத்து திருவண்ணாமலை காங்கிரஸ் மாநாடு தீர்மானம் கொண்டு வர்றார், ஏற்க மறுக்கிறார். அதற்கு அடுத்து தஞ்சாவூர் காங்கிரஸ் மாநாடு தீர்மானம் கொண்டு வர்றார், முடியாதுங்கிறார். அதுக்கு அடுத்து திருச்சி காங்கிரஸ் மாநாடு தீர்மானம் கொண்டு வந்தார், முடியாதுன்னாங்க. அதற்கு அடுத்துதான் காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாடு. மாநாட்டிற்கு தலைவர் தமிழ் தென்றல் திருவிக்கா, பெரியாரின் நண்பர். பெரியாரோடு கலந்து பேசி திருவிக்கா சொல்லுகிறார், தீர்மானத்தை கொண்டு வாங்க, நம்ம வெற்றி பெற செஞ்சிருவோம் சொல்றார். பெரியார் தீர்மானம் கொண்டுகிற போது மேடையில் நண்பர்களே இது நிறைவேற்ற முடியாது என மறுப்பு தரப்படுது, ஒப்புதல் கிடைக்கல, நிறைவேற்ற முடியாதுங்கிறார். அப்பதான் பெரியார் துண்டை உதறி தோல்ல போட்டுக்கிட்டு பெரியார் சொன்னார், இந்த காங்கிரஸ்ங்கிற கட்சியை இந்த தமிழ்நாட்டுல நான் தாண்டா வளர்த்தேன், இந்த காங்கிரஸ் ஒழிக்கிறதாண்டா என் வேலை, நான் காங்கிரஸ் வெளியேறேன்டான்னார். அப்ப ராஜகோபாலாச்சாரியர் போன்ற பார்ப்பனர்கள் பெரியார் பார்த்து சொன்னாங்க, ராமசாமி நாயக்கரே, காங்கிரஸ் என்பது பெரிய மலை, அந்த மலையோட மோதி உங்க மண்டையை சிதறடிச்சுக்காது என்னாரு. பெரியார் அப்பதான் சொன்னார், காங்கிரஸ்ங்கிற பெரிய மலையா இருக்கலாம், அந்த மலையே என் மயிரை கட்டி இழுக்கிற, வந்தா எனக்கு மழை மிச்சம், போனா என் மயிர் ஒண்ணு தாண்ட நட்டம். போனக்கு வெளில வந்தார். நீங்க வேடிக்கை நினைக்காதீங்க, பெரியார் மயிரை கட்டி மலையை இழுத்து அசைத்தார். அண்ணா ஒரு முறை மேடையில் பேசிக்கிட்டு இருக்கார். அண்ணா பேசிக்கிட்டு போது மேடை நோக்கி ஒரு கற்களா வீசுறாங்க, மேடை நோக்கி ஒரு கல்லா வந்து விழுவுது. அண்ணா சொன்னார், தம்பிகளே அஞ்சாதீர்கள், தம்பிகளே கலங்காதீர்கள், மேடை நோக்கி கற்கள் வருகிறது என்பதற்காக நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. மேடை நோக்கி வருகிற கற்கள் எல்லாம் எது தெரியுமா? நம்முடைய தலைவர் பெரியார் மயிரை கட்டி காங்கிரஸ்ங்கிற மலையை இழுத்தார் அல்லவா, அந்த மலை அசைகிறது. மலை அசைகிற போது மலையை சுற்றி இருக்கிற கூழாங்கற்கள் சிதறும், அவைகள் தான் மேடை நோக்கி வருகிறது. மலை தலைக்குப்புற சாய்வது உறுதியாகி விட்டதென அன்றைக்கு அண்ணா நயத்தக்க தன்மையில நாகரிகமாக பதில் சொன்னார். அசைத்தார் பெரியார். காங்கிரஸ் விட்டு வெளியேறி பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். இப்ப நம்ம சுயமரியாதை இயக்க தொடக்கத்தை தேதியையோ நாளையோ நம்மால் குறியிட்டு சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய நாளை குறிப்பிட முடியாதை தவிர அதை ஒப்பிடுவதற்கு, உறுதிப்படுத்துவதற்காகத்தான் குடியரசு நாளிதழ் தொடங்கப்பட்டதை ஒப்பிட்டு இரண்டையும் நூற்றாண்டாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த குடியரசு நாளிதழ் ஒரு சமூக புரட்சி உருவாக்கியது. முத்தமிழறிஞர் கலைஞர் அழக சொல்லுவார். கலைஞர் சொல்லுவார், நான் விடுதலையில் வருகிற தலையங்கமும் குடியரசுல வருகிற தலையங்கத்தை படிக்கிற போது எனக்கு ஆத்திரம் கொப்பளித்துக் கொண்டு வரும். அப்படி கொப்பளித்துக் கொண்டு வருகிற போது எனக்கு அந்த ஏட்டின் மீது ஆத்திரம் அல்ல, அந்த ஏடு தருகிற கருத்தின் மீது எனக்கு வருகிற ஆத்திரம், கோபம். அதை பல மக்களிடத்திலே நான் சொல்லி நான் படித்திருக்கிறேன், பல மக்களிடத்திலே படித்ததை சொல்லி இருக்கிறேன், இன்றைக்கும் படித்ததை மக்கள் மத்தியில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். காரணம், விடுதலையும் குடியரசும் தான் இந்த நாட்டை புரட்டி போட்ட புரட்சிகரமான ஏடுகள். கலைஞர் சொல்லுகிறார், புரட்டி போட்ட புரட்சிகரமான ஏடுகள் எது? குடியரசும் விடுதலையும். இந்த குடியரசுக்கு முதல்ல பேரு பச்சை அட்டை குடியரசு. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சொல்லுவார், எனது முதல் ஆசிரியர் பச்சை அட்டை குடியரசு தான் என கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் வெளிப்படை அறிவித்தார். சரி, குடியரசு நாளிதழை தொடங்குகிற போது பெரியார் யாரை கூப்பிட்டு தொடங்க சொன்னார்? குடியரசு நாளிதழை தொடங்கினவர் யார் தெரியுமா? திருப்பாதி புலியூர் ஞானியார் சாமிகள். கடவுள் நம்பிக்கையாளர், அடிகளார், மடாதிபதி திருப்பாதிப்புலி ஞானியார் சாமிகளை கூப்பிட்டு பெரியார் தொடங்க சொல்றார். தொடங்க வைக்க வந்த திருப்பாதிப்புலி ஞானியார் சாமிகள் சொன்னார், நீங்க நினைக்கிற போல நான் தொடங்க மாட்டேன், ஏன் முறைப்படி தான் தொடங்குவேன். ஏன் முறைப்படி தொடங்கணும்னா குத்து விளக்கு ஏத்தணும், பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்யணும், எல்லாம் செஞ்சு ஏன் முறைப்படி தான் நான் செய்வேன்னு தொடங்கி வச்சார். பெரியார் அனுமதித்தார். பெரியார் அனுமதித்து தொடங்க சொன்னார். அந்த நிகழ்ச்சியில பேசும்போதுதான் பெரியார் சொன்னார், தமிழர்களே, யார் யார் காலிலே விழுவுறீங்க, விழுவுறதான் விழுவுறீங்க, நம்மாளு காலையாவது விழுந்து தொலைங்கலன்னு பெரியார் சொன்னார். அதே போல விடுதலையுடைய பணிமனையை தொடங்கும் போது கூட தவ திரு குருமகா சன்னிதானம் குன்றக்குடி அடிகளாரை கூப்பிட்டு தான், குன்றக்குடி அடிகளார் வந்துதான் விடுதலை பணிமனையை தொடங்கி வச்சார். ஆனா பெரியார் அவர்களை தொடங்கி வைக்க சொன்னதுக்கு என்ன காரணம்? உங்களுக்கு எல்லாம் தெரியும். குன்றக்குடி அடிகளார் கடவுள் நம்பிக்கையாளர், மடாதிபதி. ஆனா அந்த குன்றக்குடி அடிகளார் ஒரு கருத்தை வெளிப்படையா சொன்னார். என்ன தெரியுமா? இன்றைய நாத்திகத்திற்கும் இன்றைய ஆத்திகத்திற்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லும் போது அடிகளார் தான் அது ரொம்ப அழகான விளக்கம் தந்தார். இன்றைய நாத்திகம் என்பது பெரும்பான்மை மக்களின் நலனை அடிப்படையாக கொண்டது. இன்றைய ஆத்திகம் என்பது சிறுபான்மை மக்களாக இருக்கிற பார்ப்பனர்களின் நலனை அடிப்படையாக கொண்டது. எனவே இந்த நாத்திக கருத்தை பரப்புகிற விடுதலை என்ற நாளேடு இருக்கு பாருங்க, இந்த நாளேடு தமிழன் இல்லம் என்பதற்கு அடையாளம் விடுதலை நாளேடு வரணும். அதுதான் தமிழன் இல்லம் என்பதற்கு அடையாளம் என அடிகளார் வெளிப்பட சொன்னார். பெரியார் தொடங்கிய இந்த இயக்கம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு சில செய்திகள் மட்டும் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். சுயமரியாதை இயக்கம் தொடங்குவதற்கு முன்பு இந்த சமூகம் எப்படி இருந்துச்சு, சுயம சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய பிறகு இந்த சமூகம் எப்படிப்பட்ட மாற்றம் பெற்றிருக்கிறதுக்கு உதாரணத்தை நான் சொல்லலை, இங்க இருக்கிற திராவிடர் கழக தோழர்கள் யாரும் சொல்லலை, பெரியார் சொல்லலை, அண்ணா சொல்லலை, எங்களுடைய தலைவர் வீரமணி சொல்லலை. சொல்றது யார் தெரியுமா நண்பர்களே? வ உ chidambaramanar சொல்லுகிறார். voc சொல்றார், சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் தொடங்குவதற்கு முன்பு இதே சென்னையில் இருக்கிற ஹிந்து பத்திரிகை, ஹிந்துன்னு ஒரு பேப்பர் வருது பாருங்க, அந்த இந்து பத்திரிகை அலுவலகத்துக்கு நான் போனேன். நான் உள்ளே நுழைகிற போது அன்றைக்கு இந்து பத்திரிகையுடைய ஆசிரியராக இருந்தவர் கஸ்தூரிரங்க ஐயங்கார். அந்த கஸ்தூரிரங்க ஐயங்கார் நான் உள்ள போகும்போது என்னை எப்படி கூப்பிட்டார்னா, வாடா சிதம்பரம். எந்த voc? எம்ஏபிஎல் படித்தவர். எந்த voc? சொந்த காசுல கப்பல் கட்டி வாணிபம் நடத்தி காட்டியவர். எந்த voc? இந்த நாட்டின் விடுதலைக்காக தான் சொத்து படிப்பு அனைத்தையும் இழந்தவர். எந்த voc? இந்த நாட்டின் விடுதலைக்காக இரட்டை ஆயுள் தண்டனை பெற்று வேலூர் சிறைச்சாலையிலே செக்கெடுக்க வைக்கப்பட்டவர். எந்த voc? இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்திற்காக அனைத்தையும் இழந்து கடைசியில சோத்துக்கு வழி இல்லாமல் சென்னை பெரம்பலூர்ல பெட்டி கடை வைக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு voc சொல்றார், என்னை பார்த்து வாடா சிதம்பரம் சொல்லிட்டு அதே voc சொல்றார், பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய பிறகு அதே இந்து பத்திரிகை அலுவலகத்துக்கு நான் போனேன். அதே கஸ்தூரிரங்க ஐயங்கார் என்னை எப்படி கூப்பிட்டார்னா, வாங்கோ சிதம்பரம் பிள்ளை வாழ்னு கூப்பிட்டார். வாடா சிதம்பரம் சொன்ன கஸ்தூரிரங்க ஐயங்கார் வாங்கோ சிதம்பரம் பிள்ளை வாழ் என்று கூப்பிட்டார்னா, இது தாண்டா தந்தை பெரியார் செய்த புரட்சி என voc சொன்னார். பெரியார் ஒரு சமூகத்தை புரட்டி போட்டவர், மாற்றி காட்டியவர்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ